டிவோர்ஸ் இப்போது ரீசெண்டாக ஜெயம் ரவி, அது உண்மையா இல்லை ரூமரா?
அவங்கவுங்க அவங்க வேலையை செய்யணும். மாமியார் மாமியார் ரோலை கரெக்டாக செய்யணும். மாமியார் வந்து கால் ஷீட் பார்க்குற மேனேஜர் ஆகிட்டாங்கன்னா இங்கே சிக்கலாகுது.
ம்.
இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல கணவன் பக்கத்துலனா மனைவி இருக்கணும், சரிங்களா?
அம்மா பக்கத்தில் இருக்கணும்.
அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து அம்மா பக்கத்தில் அவங்க இருக்கும்போது இந்த குடும்பங்கள் வந்து பிரியக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது. மூன்றாவது நபர் வந்து உள்ளே உட்காந்துட்டாங்க, அது மாமியாராக இருக்கட்டும் மாமனாராக இருக்கட்டும் யாருனா இருக்கட்டும், மூன்றாவது நபர் வந்து உட்காந்துட்டா அங்கே வந்து அந்த பிளவு பெருசாகும். இப்போ அதான் அங்கே நடக்குது சார்.
இல்லை, ஆக்சுவலாக வர்ற சொல்ல போகிறது என்னென்னா,
ஒன்றே ஒன்று சொல்லுங்கள், ஜெயம் ரவியோட இது ஜெயம் ரவியோட அந்த சினிமா வருகை யாரால் நடந்துச்சு? தயாரிப்பு நிர்வாகத்தை முழுமையாக கையில் எடுத்துக்கிறது, இதெல்லாம் நடக்கும்போது பெரிய சரிவாகுது படம், அடுத்தடுத்து தோல்வி.
மகிழ்ச்சி
இப்போ அவரால் எதுலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. உங்களுக்கு தெரியுமா, தக் லைஃப்பில் வந்து அவர் தான் ரோல் எடுத்தார், அதுலேருந்து வெளியே வந்துட்டார்.
ரோல் எடுத்தாங்க, அப்புறம் அதுலேருந்து வெளில வந்துட்டாங்க. இல்லை, அதுதான் சொல்ல வந்தேன், நான் கேட்க வந்தது தானே.
முதல் ஃபஸ்ட்
பொன்னியின் செல்வனில் நடித்த ஒரு நடிகை மூலமாக தான் அந்த பிரச்சனையே வந்தது, உங்கள் பிரிவுக்கு காரணமெல்லாம் சொல்கிறாங்க.
சார் இது இது எல்லாமே சொல்கிறது தான் சார். வெளியில் வந்து வரணும்ல. இளம் நடிகருக்கு பொதுவாக என்ன இருக்குன்னா, நம்ம படத்தில் ஒரு படத்தில் கமிட் ஆகிடுச்சுன்னா அந்த நடிகை வந்து அடுத்து வேறு யார்கிட்டையும் நடிக்கக்கூடாது, ஒரு மூணு வருஷத்துக்கு அடுத்தடுத்து எங்கிறது அந்த படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா இன்னும் சொல்லவே வேண்டாம்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற அந்த கலாச்சாரத்தை வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்தே இருக்குது.
இல்லை எம்ஜிஆர் காலத்தில் அதுதான் நான் மாற்ற சொல்கிறேன். எம்ஜிஆர் காலத்தில் வந்து இப்போ சரோஜாதேவியே இருக்கிறாங்கன்னு சொன்னால் அடுத்தது சிவாஜி படத்தில் கொடுப்பாங்க, அடுத்தது வந்து ஜெமினி படத்தில் கொடுப்பாங்க. சார் மோகன் வீழ்ச்சிக்கு காரணமே கோவை பிரதர், அந்த கோவை தம்பியோட அந்த படங்கள் அஞ்சு படம் ஒரே பேனர் தொடர்ச்சியாக நடிச்சிருப்பார். அப்படின்னா இப்போ பெரிய ஸ்டாருங்களாம் அப்படி பண்ணுறாங்க. இதில் வேறு கடும் போட்டி உங்களுக்குள்ள. வெறும் படத்தில் கதாநாயகன் நடிச்சா அந்த பிரச்சனையே வராது. அதை தாண்டி அட்ஜஸ்ட்மெண்ட்னு ஒன்று இருக்குல்ல. சரோஜா இருங்க இருங்க ஜெமினி சொன்னால் சரோஜா தேவி நடித்தாங்க, ஆனால் சாவித்திரியோட தான் ஒரு தொடர்பாச்சு.
இன்னைக்கு ஒரு ஸோ
நிறைய நடிகை வந்தால் கூட ஒரு படம் ஹிட் படம் கொடுத்தாச்சுன்னா அடுத்தது இவங்களோட தான் நடிக்கணும்னு நான் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. அது மாதிரி நடக்குதுன்னு சொல்ல வரேன். ஏன்னா அந்த கொய்யாக்காவை வேறு எந்த அணிலும் கடிச்சிடக்கூடாது. எப்போ நீங்கள் ஒரே ஒரு இந்த ஐட்டம் சாங்குன்னு சொல்லி நீங்கள் குத்தாட்டம் போட வந்துட்டீங்கன்னா அப்போவே நீங்கள் அந்த ஒரு ஹீரோயினுக்குள்ளே அந்த மரியாதை போச்சு. ஏதோ அழகு பதுமை மாதிரி வந்துட்டு அப்படியே டான்ஸ் ஆடிட்டு ஒரு டா ஒரு ஒரு குத்தாட்டம் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஊ சொல்கிறியா மாமா ஊ சொல்கிறியா மாமான்னு பாட்டு அப்படி தான் போயிட்டுருக்கு.
இல்லை, ஒரு காலகட்ட ஒரு இப்போ ஒரு இல்லை இப்போ தானே சார், இப்போ ரீசெண்ட் டைமில் தானே இப்போ வந்து ஒரு நடிகைகளுக்கு முக்கிய முக்கியத்துவம் கொடுக்குறது, நடிகைகளை மட்டும் வச்சு எடுக்கிற படங்கள் இப்போ தானே வர ஆரம்பிச்சிருக்கு.
அல்ல ஒரே ஒரு நடிகை nayanthara, அதனால தான் அவங்க வந்து சூப்பர் ஸ்டார்னு பேசுகிறாங்க.
இல்லை
மீதியெல்லாம் ஒரே ஒரு சாங்குக்கு எப்போ நீங்கள் டான்ஸ் ஆனீங்களோ அப்பயே முடிஞ்சிச்சு சார். தமன்னா கிட்ட என்ன இருக்குது நீங்கள் சொல்லுங்கள்.
நல்லா டான்ஸ் ஆடுவாங்க.
ரஜினிகாந்துக்கு ஒன்றா பிடிச்ச நடிகையாக இருக்கலாம் சார் தமன்னா. ரஜினிகாந்த் பிடிச்சா நமக்கு பிடிக்கணும்னு இருக்கான்னு கேட்டேன். நான் கேட்கறது நான் திறமைக்கு சொல்கிறேன் நினைக்கிறேன்.
ஜெயம் ரவி ஆர்த்தியோட பிரிவுக்கு வந்து மாமியார் மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் காரணம்.
கண்டிப்பாக ஏதோ ஒன்று உள்ளுக்குள்ளே இருக்கும் சார். இதை ஈஸியாக கடந்து போனாங்கன்னா பிரச்சனை கிடையாது. இவன் வந்து சோத்துக்கு வழி இல்லாத போது இவன் வந்து கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த சிக்கல் கடைசி வரைக்கும் நிற்பாவா. இவன் ஒரு பெரிய ஒரு புகழ் வலையில் இருக்கும்போது தான் வந்து இவங்க லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே சரிவு.
தமிழ் சினிமாவில் வந்து பரவலாக நிறையா விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. நிறையா பேரோட பிரிவு, அதாவது டிவோர்ஸ். இப்போது ரீசெண்டாக ஜெயம் ரவி, அது உண்மையா இல்லை ரூமரா?
உண்மை என்று தான் பரவலாக சொல்லப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து மிக்ஸ் பண்ணிடுறாங்க, தொழிலையும் குடும்ப வாழ்க்கையும் மிக்ஸ் பண்ணும்போது ஏற்படுற கோளாறு. அவங்கவுங்க அவங்க வேலையை செய்யணும். மாமியார் மாமியார் ரோலை கரெக்டாக செய்யணும். மாமியார் வந்து கால் ஷீட் பார்க்குற மேனேஜர் ஆகிட்டாங்கன்னா இங்கே சிக்கலாகுது.
ம்
சமீபத்திய படங்கள் வந்து ஜெயம் ரவிக்கு பெரிய சக்ஸஸ் ஆகலை. சொந்த தயாரிப்பு தான், தயாரிப்பு அவர் பணம் போடுறது தான் இருக்குது, நிர்வாகம் பண்ணுறது எல்லாமே வந்து அவங்க மாமியார்.
ம்
அப்போது இதில் ஏற்படக்கூடிய அந்த நஷ்டங்கள்லாம் வரும்போது கேட்டிங்கன்னா அங்கே உன்னால தான் என்னால் தான்ற அந்த ஆர்குமெண்ட் வரும்போது அதுக்கு வந்து யார் யாரோட பக்கம் இருப்பாங்க?
ஆர்கியூ
இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல கணவன் பக்கத்துலனா மனைவி இருக்கணும், சரிங்களா?
அம்மா பக்கத்தில் இருக்கணும்.
அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து அம்மா பக்கத்தில் அவங்க இருக்கும்போது இந்த குடும்பங்கள் வந்து பிரியக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது
இல்லை, ஆர்த்தி வந்து ஜெயம் ரவியை விட்டு கொடுக்குறக்கு தயாராக இல்லை அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வந்தது.
சார்.
ம்
இது அதுதான் சார். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே முக்கோண மோதல் வருதா இல்லையா? மாமியார் மாமியாருடைய வேலையை மட்டும் பார்த்துட்டா பிரச்சனையே கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வரும் சார், வரும். அவங்களுக்குள்ளே முட்டி மோதி நாலு சவத்துக்குள்ளே இங்கே எங்கள் மூன்றாவது நபர் வந்து உள்ளே உட்காந்துட்டாங்க. அது மாமியாராக இருக்கட்டும் மாமனாராக இருக்கட்டும் யாருனா இருக்கட்டும், மூன்றாவது நபர் வந்து உட்காந்துட்டா அங்கே வந்து அந்த பிளவு பெருசாகும். இப்போ அதான் அங்கே நடக்குது. ஒரு பொருளாதார இழப்பு வருது, லாபம் வருது, அப்போ எல்லாரும் கொண்டாடுறீங்க. நஷ்டம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து உன்னால தான் என்னால் தான்ற அந்த பிரச்சனை வரும்போது கணவன் மனைவி தான் ஒன்றா இருக்கணும். இங்கே மாமியாரை கட்டி விட்டுனாங்க.
கண்டிப்பாக.
அங்கே மாமியார் பக்கத்தில் வந்து இவங்க நிற்கும் போது என்னென்னு கேட்டால் அங்கே நீங்கள் சமரசத்துக்கு கொண்டு வர முடியாது.
ம் ம் ம்
ரெண்டு பேருக்கு மட்டுமே, கணவன் மனைவிக்கு மட்டுமே பிரச்சனைனா பரவாயில்ல. அங்கே ஜெயம் ரவி வாழ்க்கையை கெடுக்கிறது அங்கேன்னு கேட்டால் அங்கே ஒரு மாமியார் சார்.
மாமியார் தான். இல்லை, ஆக்சுவலாக பரவ சொல்லப்படுறது என்னென்னா,
ஒன்றே ஒன்று சொல்லுங்கள், ஜெயம் ரவியோட இது ஜெயம் ரவியோட அந்த சினிமா வருகை யாரால் நடந்துச்சு? அவங்க அப்பா.
அவங்க அப்பா அண்ணா
அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடிட்டர் மோகன், அவருடைய அண்ணன் தான் வந்து அறிமுகப்படுத்துகிறார்.
எடிட்டர் மோகன்
அவர் தான் சார் கெரியர் தூக்கி நிற்க நிற்க வச்சதே அவர் தான்.
நிப்பாட்டுறாரு.
ஜெயம் ரவின்னு அடையாளம் காட்டினதே வந்து தான்.
வரிசையாக அண்ணன் தான்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்தாங்க மாமியார்? அவருடைய கெரியர் அப்படியே வந்துட்டு இருக்கும்போது இப்போ வந்து இந்த இழப்பு, இந்த சரிவு யாரான்னு கேட்டால் முழுக்க முழுக்க அவங்க மாமியார் தான் சொல்கிறாங்க. அவங்க தான் ஃபுல் மேனேஜ்மெண்ட்டு. அவருடைய வந்து தவறான கதை தேர்ந்தெடுக்கிறது,
ம்.
தயாரிப்பு நிர்வாகத்தை முழுமையாக கையில் எடுத்துக்கிறது, இதெல்லாம் நடக்கும்போது பெரிய சரிவாகுது படம், அடுத்தடுத்து தோல்வி.
இந்த மாதிரி விஷயம்
இப்போ அவரால் எதுலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. உங்களுக்கு தெரியுமா, தக் லைஃப்பில் வந்து அவர் தான் ரோல் எடுத்தார், அதுலேருந்து வெளியே வந்துட்டார்.
ரோல் எடுத்தாங்க. அப்புறம் அதுலேருந்து வெளில வந்துட்டாங்க. நான் அதுக்கு வேறு வேறு காரணங்கள்லாம் சொன்னாங்க.
வேறு காரணம் சொல்கிறாங்க வந்து பார்த்தீங்கன்னா அது நீண்ட காலம் வந்து நடக்குன்றாங்க. நான் என்ன இப்போ சமீபத்தில் நீங்கள் பொன்னியின் செல்வன் முதல் ஃபஸ்ட்
இல்லை, அதுதான் சொல்ல வந்தேன். நான் கேட்க வந்தது தான், பொன்னியின் செல்வனில் நடித்த ஒரு நடிகை மூலமாக தான் அந்த பிரச்சனையே வந்தது, உங்கள் பிரிவுக்கு காரணம்லாம் சொல்கிறாங்களே.
சார், இது இது எல்லாமே சொல்கிறது தான் சார். வெளியில் வந்து வரணும்ல, எல்லாரும் க வந்து நடிகர்களும் வந்து சிக்கல் வருது என்னன்னு கேட்டிங்கன்னா நடிகையோட முதல்ல ஒரு விஷயம் சொல்லட்டுமா உங்களுக்கு, ஏன் அந்த சிக்கல் வருதுன்னு கேட்டால் நம்ம இதை புகுந்து பார்க்கல, இது உண்மையாக என்னன்னு தெரியாது. ஆனால் பொதுவாகவே நான் ஜெயம் ரவி மட்டும் சொல்லவே இல்லை, இளம் நடிகர்கள் பொதுவாக என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம படத்தில் ஒரு படத்தில் கமிட் ஆகிடுச்சுன்னா அந்த நடிகை வந்து அடுத்த வேறு யார்கிட்டையும் நடிக்கக்கூடாது, ஒரு மூணு வருஷத்துக்கு அடுத்தடுத்து எங்கிறது அந்த படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா இன்னும் சொல்லவே வேண்டாம்.
நிச்சயமா.
அது ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு எழுதப்படாத ஒரு அக்ரிமெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து நீ வந்து அடுத்த எந்த ஹீரோ படத்தை நீ நடிக்கக்கூடாது, என் படத்தில் தான் நடிக்கணும். இது எல்லா நடிகர்களும் பண்ணுறாங்க இந்த வேலையை.
ம் ம்
அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அவள் கேட்குற அத்தனையும் செய்கிறாங்க. எழுதப்படாத அக்ரிமெண்ட், அவள் போயிடக்கூடாது.
ம் ம் ம்.
கிட்டத்தட்ட வந்து ஒரு என்ன ஒரு வப்பாட்டி மாதிரி ஆயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவன் வந்து திருமணமானவன் தான் அவன் வாழ்க்கை முடிஞ்சிச்சு. கல்யாணம் ஆகாத நடிகனாக தான் பரவாயில்ல. ஒரு படத்தில் ஒரு ஹிட் கொடுத்தாச்சுன்னா அந்த நடிகை வந்து வேறு எந்த, நீங்கள் ஏதோ தமிழ் படத்துன்னு நடிச்சுக்காதீங்க, அடுத்து நீங்கள் ஆந்திராவிலையும் போகக்கூடாது, கேரளாவுக்கும் எந்த எங்கேயும் போகக்கூடாது. அடுத்த மூணு படத்தை வந்து அடுத்த படத்தை உன்னை நான் கம்மி உன்னை நான் வந்து பண்ணுறேன், உன்னை உன்னை புக் பண்ணுறேன், ஒப்பந்தம் பண்ணுவான். இப்படி தான் எழுதப்படாத ஒரு ஒப்பந்தம். அப்போ அந்த நடிகை கேட்கக்கூடிய அத்தனையும் இவங்க செய்யக்கூடிய இடத்துல வந்துடுறாங்க. முன்னாடி ஒரு படத்தில் இவங்க நடிச்சாச்சுன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நடிகை வந்து இப்போ இப்போ எம்ஜிஆர் காலத்தில் எடுத்துங்க, எம்ஜிஆர் படத்தில் ஒரு வந்து ஒரு ஒரு ஹிட் படம் கொடுக்குறாங்க ச சரோஜா தேவினா, அடுத்தது வந்து சிவாஜி கிட்ட வந்து ஒரு ஹிட் படம் கொடுப்பாங்க, அடுத்தது ஜெமினி கிட்ட கொடுப்பாங்க.
இல்லை, இந்த கலாச்சாரத்தை ஆரம்பிச்சது
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா ஒரு நடிகைன்னு கேட்டால் ஒரு ஹிட் படம் கொடுத்து கேட்டால் அவங்ககிட்டே ஒரு அடுத்து அவனே போடுறான் ஒரு அக்ரிமெண்ட், ஒரு மூணு படத்துக்கு வந்து அடுத்தது ஒரு மூணு வருஷத்துக்கு நீ என்னோட தான் நடிக்கணும்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற அந்த கலாச்சாரத்தை வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்தே இருக்குங்க.
இல்லை எம்ஜிஆர் காலத்தில் அதுதான் நான் மாற்ற சொல்கிறேன். எம்ஜிஆர் காலத்தில் வந்து இப்போ சரோஜாதேவியே இருக்கிறாங்கன்னு சொன்னால் அடுத்தது சிவாஜி படத்தில் கொடுப்பாங்க, அடுத்தது வந்து ஜெமினி படத்தில் கொடுப்பாங்க, இப்படி வரும்.
இல்லை, இப்போ நீ ஜெயலலிதாவாக இருக்கட்டும், லதாவாகட்டும், அந்த மாதிரி ஒரு சில ஒரு குறிப்பிட்ட ஒரு சில பேர் இருக்காங்கல்ல.
அதெல்லாம் சார் அது நீங்கள் நிறைய படங்கள் இல்லை இல்லை ஆஹா நீங்கள் இங்கே தவறாக போறீங்க. நீங்கள் நிறைய படங்கள் படங்கள் வந்து ஒரு கதாநாயக ஒரு கதாநாயகனோட நிறைய படங்கள் நடிக்கிறது வேறு. அப்படி பார்த்தா ஜெயலலிதா தான் நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. ஆனால் பெரிய படங்கள் ஹிட் படங்கள்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து லதாவோட இருக்குது, எல்லா நடிகரும் இருக்காங்க. ஆனால் நான் சார் நிறைய படங்கள் நடிக்கிறது வேறு. ஆனால் ஒரே ஒரு மூணு வருஷத்துக்கோ இல்லை ஒரு அஞ்சு வருஷத்துக்கோ நீங்கள் அடுத்தது என்னுடைய படம், இப்போ எல்லாமே வருஷத்துக்கு ஒரு படம் வருது சார். அப்படி ஒரு வருஷத்துக்கு மூணு படம் நாலு படம் வந்த காலகட்டம் இருக்குது. இப்போ ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு படம் தான் வருதுன்னா அடுத்த மூணு வருஷத்துக்கு வந்துக்கிட்டா அடுத்த ஹிட் படமும் நீங்கள் வந்து ஒரு கெமிஸ்ட்ரின்றான் கேட்டான். இது அப்போல்லாம் கெமிஸ்ட்ரிலாம் கிடையாது. இப்போ நான் என்ன குடும்பமாக நடத்துறீங்க, எனக்கு கெமிஸ்ட்ரி எதுக்கு வரணும்? கணவன் மனைவிக்குள்ளே ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கலாம் சார்.
கண்டிப்பாக.
ஒரு நடிகர் நடிகர்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெமிஸ்ட்ரி, இதை வந்து ரசிகர்கள் விரும்புகிறாங்க. நம்ம அடுத்த படம் நாமளே நடிப்போம் ரெண்டு பேரும், நானே அப்போ பார்க்குறாங்க அவங்க என்னன்னு கேட்டால் ஒரு புதுசாக வந்திருக்க ஒரு இளம் நடிகை, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அப்போ இவரோட சேர்ந்து இன்னும் ரெண்டு படத்தை நடிக்கலாம்.
ம்.
சார். மோகன் வீழ்ச்சிக்கு காரணமே கோவை பிரதர், அந்த கோவை தம்பியோட அந்த படங்கள் அஞ்சு படம் ஒரே பேனர் தொடர்ச்சியாக நடிச்சிருப்பார். வேறு எந்த படத்திலும் நடிக்கவே இல்லை.
கோவை தம்பி தான் காரணம்.
ஆமாம், கோவை தம்பியோட படத்தில் அதே ஒரே பேனரில் ஃபுல்லாக தொடர்ச்சியாக நடிச்சிருப்பார். படம் ஃபெயிலியர் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து வேறு யாரும் கூப்பிடவே இல்லை. அதுக்கப்புறம் அவர் வேறு ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டார், முடிஞ்சிச்சு அது. அதுக்கப்புறம் எதுக்காக சொல்லுங்கன்னா ஒரே பேனரில் இருக்கிற அதே மாதிரி ஒரே கதாநாயகன்ட்ட நடிக்கும்போது முதல் படம் ஹிட் ஆகும், ரெண்டாவது படம், மூணாவது படம் ஊற்றிச்சா முடிஞ்சிச்சு அந்த பொண்ணோட கேரியர்.
ம், ம், ம்.
அப்படின்னா இப்போ பெரிய ஸ்டாருங்களாம் அப்படி பண்ணுறாங்க. இதில் வேறு கடும் போட்டி உங்களுக்குள்ள. வெறும் படத்தில் கதாநாயகன் நடிச்சா அந்த பிரச்சனையே வராது. அதை தாண்டி அட்ஜஸ்ட்மெண்ட்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் அங்கே கெமிஸ்ட்ரி.
நிச்சயமா.
நடிக்கிறதுல என்ன சார் இருக்குது? அப்படிலாம் பார்த்தா நடித்தாங்க சிவாஜி எம்ஜிஆர்லாம் கேட்டால் அப்போ கூட நீங்கள் கேட்டால் தொடர்ச்சியாக நீங்கள் சொல்ல முடியும், ஒரு பத்து பதினஞ்சு படம் நடித்தாங்க, இருபது படம் நடித்தாங்க.
இல்லை
ஜெமினி கணேசன் கூட வந்து சரோஜா இருங்க இருங்க ஜெமினி கணேசனும் சரோஜா தேவி நடித்தாங்க.
சார், அன்னைக்கு ஒரு
ஆனால் சாவித்திரியோட தான் அவங்களுக்கு தொடர்பாச்சு, அவங்களும் நடிச்சிருக்கலாம். அப்போ அதெல்லாம் வந்து எக்ஸம்ஷன், எங்கேயோ ஒன்று இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அப்படி கிடையாது. ஒரு நடிகை வரேன்னா மூணு வருஷத்துக்கு அல்ல அஞ்சு வருஷத்துக்கு அவங்க கூட தான் நடிக்கணும்னு சொல்லிட்டு போகிறாங்க. காரணம் கேட்டால் வேறு யாரும் போயிடக்கூடாது.
இல்லை, நீங்கள் நீங்கள் சொல்கிற காலகட்டத்தில் அப்போ அப்போ பார்த்தீங்கன்னா நடிகைகள்லாம் ரொம்ப லிமிட்டடாக தான் இருந்தாங்க. கம்மியாக கவுண்ட் பண்ணுற மாதிரி தான், ச- விரல் விட்டு என்ற அளவு தான் இருந்தாங்க. இன்னைக்கு நிறைய இருக்காங்கல்ல. ஸோ
நிறைய நடிகை வந்தால் கூட ஒரு படம் ஹிட் படம் கொடுத்தாச்சுன்னா அடுத்தது இவங்க கூட தான் நடிக்கணும்னு நான் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. அது மாதிரி நடக்குதுன்னு சொல்ல வரேன். ஏன்னா அந்த கொய்யாக்காவை வேறு எந்த அணிலும் கடிச்சிடக்கூடாது, அப்படி தான் பார்த்துக்கிறானுங்க. இதுதான் உண்மை.
அப்போ ரெண்டு கார்
குறிப்பிட்டு நான் எந்த நடிகரும் எல்லா நடிகரும் அப்படி தான் அந்த ஒரு எண்ணம் வருதுன்ற அதில் தான் வந்து கீழே விழுறதுக்கு காரணமே அதுதான். இவனும் விழறான், அவளும் சேர்ந்து விழறா. ஒரு நடிகை நடிச்சாச்சுன்னா அடுத்தது வந்து அந்த நடிகை திறமையை வச்சு எடுக்கணும் சார். இங்கே முழுக்க முழுக்க இங்கே என்ன நான் என் நான் கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்கள். இங்கே வந்து குறிப்பிட்ட சில நடிகையை சொல்கிறேன், அங்கே என்ன திறமை இருக்குது? எப்போ நீங்கள் ஒரே ஒரு இந்த ஐட்டம் சாங்குன்னு சொல்லி நீங்கள் குத்தாட்டம் போட வந்துட்டீங்கன்னா அப்போவே நீங்கள் அந்த ஒரு ஹீரோயினுக்குள்ளே அந்த மரியாதை போச்சு.
நிச்சயமா.
இன்றைக்கி வந்து ராதிகாவுக்கு அப்புறம் இங்கே அழுது நடிக்கிறதுக்கு நடிகையே கிடையாது. ராதிகாவுக்கு பிறகு யாராவது அழுது நடிக்கிற நடிகை நீங்கள் காட்டுங்க பார்க்கலாம். அழறதுக்கெல்லாம் தயாராக இல்லை.
ம்.
ஏதோ அழகு பதுமை மாதிரி வந்துட்டு அப்படியே டான்ஸ் ஆடிட்டு ஒரு டா ஒரு ஒரு குத்தாட்டம் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஊ சொல்கிறியா மாமா, ஊ சொல்கிறியா மாமான்னு பாட்டு அப்படி தான் போயிட்டுருக்கு.
இல்லை, ஒரு காலகட்ட ஒரு இப்போ ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இல்லை, இப்போ தானே சார், இப்போ ரீசெண்ட் டைமில் தானே இப்போ வந்து ஒரு நடிகைகளுக்கு முக்கிய முக்கியத்துவம் கொடுக்கறது, நடிகைகளை மட்டும் வச்சு எடுக்கிற படங்கள் இப்போ தானே வர ஆரம்பிச்சிருக்கு.
நடிகைகளை வந்து இப்போ திறமையை காட்டுற நடிகை கிடையாது சார். அல்ல, ஒரே ஒரு நடிகை nayanthara, அதனால தான் அவங்க வந்து சூப்பர் ஸ்டார்னு பேசுகிறாங்க.
இந்த இப்போ nayanthara, ஒரு ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா ராஜேஷ் அவங்க பண்ணுறாங்க.
வேறு சொல்லுங்களேன், அடுத்து சொல்லுங்களேன் சார். நீங்கள் நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் பாருங்கள், நல்லா நான் சொல்லுங்க, நீங்கள் யாரை சொல்கிறேன், நீங்கள் யாரை கொண்டு வந்து சேர்க்குறீங்க?
இல்லை சார், வ
nayanthara வந்து கிட்டத்தட்ட சார், நான் ஃபீல்டில் நிற்கிறவங்கள பேசுவீங்க. பதினஞ்சு வருஷமாக ஒரு ஃபீல்டில் நிற்கிறது எவ்வளோ கஷ்டம். ஐயா படம் எப்போ வந்துச்சு சொல்லுங்கள்? இன்றைக்கி வரைக்கும் nayanthara வந்து அவங்களுடைய மார்க்கெட் ஸ்டாண்ட் பண்ணி நிற்குது இல்லை.
கண்டிப்பாக
நேற்று ஒரு படம் பார்த்தேன், ஜவான் ஒரு படம் பார்த்தேன், ரொம்ப லேட்டாக பார்த்தேன் அந்த படம் வந்து, உங்களுக்கு பார்த்துருப்பீங்க.
பார்த்தேன்.
கண்டிப்பாக.
இன்றைக்கி வந்து அந்த திறமையை நம்ம வந்து குறைச்சலாம் மதிப்பிடாது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓரளவுக்காவது கொஞ்சம் அழுது நடிக்க முடியும்னா nayanthara வால் தான் முடியும். மீதியெல்லாம் ஒரே ஒரு சாங்குக்கு எப்போ நீங்கள் டான்ஸ் ஆனீங்களோ அப்பயே முடிஞ்சிச்சு சார். தமன்னா கிட்ட என்ன இருக்குது நீங்கள் சொல்லுங்கள். மிக அப்புறம் வந்து ரொம்ப சூப்பராக நடித்த நடிகைன்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்களேன். ஏதாவது ஒரு நாள் நாலு படம் சொல்லுங்களேன்.
நல்லா டான்ஸ் ஆடுவாங்க.
rajinikanth ஒன்றா பிடிச்ச நடிகையாக இருக்கலாம் சார் தமன்னா. rajinikanth பிடிச்சா நமக்கு பிடிக்கணும்னு இருக்கான்னு கேட்டேன். நான் கேட்குறது தான் திறமைக்கு சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஏன் நான் ராதிகா ஒப்பிடுறேன் சொல்லுங்கள். ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் ராதிகா வந்து
திறமையான நடிகை.
அழகுக்கு அங்கே வேலையே இல்லை,
கண்டிப்பாக.
அழகே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் கருப்பு தான். அழுது நடிக்கிறாங்களா?
ஆமாம், அவங்க பர்ஃபார்மன்ஸை வச்சு நின்னாங்க.
இன்றைக்கும் ஒரு பார்ட்டி கேரக்டர் நடிக்க முடியும்.
நிச்சயமா.
அதனால் என்ன கேட்டால் இங்கே வந்து சினிமா இப்போ இருக்கிற ஹீரோயின் எல்லாருமே வந்து கேட்டினா ஒரு ரெண்டு படம் மூணு படத்துக்கு மேலே கேட்டால் இவனுங்க போடுற அக்ரிமெண்ட் ஒரு பக்கம், அதோட வந்து சேர்த்து இணைச்சி பேசி கீசி கடைசியில் கேட்டால் ஒன்றும் இல்லாமல் போயிட்டு அடுத்து வேறு நீங்கள் சொல்கிற மாதிரி வேறு ஒரு அடுத்து ஒரு நடிகை வந்துடுறாங்கல்ல. இங்கே ஃபீல்டில் இன்றைக்கி நிற்கிற ஒரு நடிகைன்னு கேட்டிங்கன்னா இவங்க தான்.
கண்டிப்பாக.
அதனால தான் லேடி சூப்பர் ஸ்டார் சொல்கிறாங்க.
கண்டிப்பாக. இப்போது ஜெயம் ரவி ஆர்த்தியோட பிரிவுக்கு வந்து மாமியார் மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் காரணம்.
கண்டிப்பாக ஏதோ ஒன்று உள்ளுக்குள்ளே இருக்கும் சார். இதை ஈஸியாக கடந்து போனாங்கன்னா பிரச்சனை கிடையாது. புரியுங்க சொல்கிறது? இது முதல்ல ஆரம்பத்தில் இந்த இதெல்லாம் வந்து பணம் கொண்டு வந்து சேர்க்கும் போது இதெல்லாம் தெரியாது. அங்கே ஒரு இழப்பு ஏற்ப பெரிய அளவு வந்து அடுத்த படமே இல்லை. ஜெயம் ரவி சிக்கலே அதுதான். இப்போ வந்து சார் இவங்க முதல்ல இணையறதை எப்படி இணைகிறாங்கன்னு பார்த்துங்க.
இப்போ கையில் இருந்த படத்தில் கூட வந்து வெளில வர்றாங்களே.
முதல்ல இவங்க வந்து ஒரு புகழ் உச்சியில் இருக்கும்போது தான் இந்த காதல் கத்திரிக்காய்லாம் வருது இவங்களுக்கு. இவன் வந்து சோத்துக்கு வழி இல்லாத போது இவன் வந்து கல்யாணம் பண்ணியிருந்தான்னா இந்த சிக்கல் கடைசி வரைக்கும் நிற்பாவா. இவன் ஒரு பெரிய ஒரு புகழ் வலையில் இருக்கும்போது தான் வந்து இவங்க லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே சரிவு, பொருளாதாரத்தை சரிவு. பொருளாதார சரிவு எப்போ ஏற்படுதோ அப்போ தான் வந்து மனைவி இறுக்கமாக பிடிக்கணும் கையை.
கண்டிப்பாக.
இது நான் சொல்கிறது சாதாரண குடும்பத்தில் இருக்க பொம்பளைங்க மனைவிகள். இவங்கெல்லாம் அப்படி கிடையாது. வரும்போதே வந்து உயர் வகை கார், பங்களா எல்லாமே ஒரு எலைட் லைஃப் வரும்போதே.
கண்டிப்பாக.
அப்புறம் எப்படி ஆகும்? அங்கே வந்து ஒரு இழப்பு ஏற்படுது, நிற்க முடியல. இதுதான் நடக்கும்.
ம்.
ஏன் அந்த டைவர்ஷன் போய் நோக்கி நகராங்க? குடும்பத்தில் ஏற்படக்கூடாது. மாமியார் மாமியார் வேலை செஞ்சால் பிரச்சனையே கிடையாதுங்க. நீங்கள் வந்து அதனால தான் சொல்கிறேன், இங்கே வந்து தனிப்பட்ட வாழ்க்கையும் தொழிலையும் ஒன்றா இணைக்கக்கூடாது.
இணைக்கக்கூடாது அப்படின்றீங்க.
அறிவாளிகள் யாரும் அதை செய்ய மாட்டாங்க. சினிமா நடிகரும் அதை பண்ணுறான் பெரும்பாலும். தனிப்பட்ட வாழ்க்கையும் தொழிலையும் ஒன்றா சேர்த்துக்கிறான். அதனால தான் காலியாகிறது. இது இங்கே மட்டும் கிடையாது, அரசியலுக்கும் பொருந்தும் நான் சொல்கிறது. தனிப்பட்ட வாழ்க்கை தனியாக இருக்கணும்,
கண்டிப்பாக.
அதில் எந்த டேமேஜ் இருக்கக்கூடாது. அதில் நீங்கள் டேமேஜ் ஆச்சுன்னா இதில் காலியாயிருவீங்க.
காலி ஆகிடுவீங்க.